இந்த பூமியில் மனிதனாக பிறந்து தன் வாழ்நாள் முழுக்க மிகுந்த சந்தோஷத்தோடையும் திருப்தியாகவும் ஒருத்தர் வாழ்ந்தாங்க அப்படின்னு யாருமே இருக்க முடியாது. சொர்க்கத்தை ஆளும் இந்திரனை போல இந்த உலகத்தை சூரிய வம்சத்து சக்கரவர்த்தி தசரத மகாராஜா சரயு நதிக்கரையில் இருக்கிற அயோத்தியிலிருந்து ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். நிறைய நண்பர்கள், அளவில்லாத செல்வங்களும் மிகுந்த சாமர்த்தியமும் வீரமும் கொண்ட அமைச்சர்கள், நல்ல தர்ம நெறிப்படி வாழும் மக்கள், தனக்கு நல்வழி காட்ட ரிஷிகளும் சித்தர்களும் தன்னை சுற்றி இருந்தாலும் தன்னுடைய வீரத்தால பராக்கிரமத்தாலையும் பகைவர்களை அடக்கி நடுநாயகனான சூரியனை போல தசரத மன்னர் இந்த உலகத்தை ஆட்சி செஞ்சு வந்தாலும் தனக்கு பின் பறந்து விரிந்திருக்கிற இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தையும் ஆள்றதுக்கு ஒரு வாரிசு இல்லையே அப்படின்னு தசரத மகாராஜாவோட மனசுல எப்பவுமே ஒவ்வொரு நொடியும் ஏக்கமும் வேதனையும் வந்து நிறைஞ்சிருந்தது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் நாம ஏன் அஸ்வமேத யாகம் பண்ணக்கூடாது அப்படின்னு தசரதருக்கு தோணிருக்கு. அஸ்வமேத யாகம் விருப்பங்களை நிறைவேற்றும் ஒரு யாகமாக வந்து கருதப்படுது. ஆனாலும் இந்த யாகத்தை பண்றது ரொம்ப கஷ்டமாம். சிறு பிழை இந்த யாகத்தில் நடந்தாலும் இந்த யாகத்தை பண்றவங்களுக்கு ரொம்ப கடுமையான விபரீதங்கள் வந்து நடக்குமாம். இருந்தாலும் இதை நாம முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தசரதர் வந்து முடிவெடுத்து தன்னுடைய நெருங்கிய நண்பனும் அமைச்சர்களில் ஒருத்தருமான சுமந்திரனை கூப்பிட்டு தன்னுடைய முடிவை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அப்படியேவும் அவையில் இருக்கிற மற்ற அமைச்சர்களையும் ரிஷிகளையும் வந்து அழைச்சிட்டு வர சொல்லி அவங்க கிட்ட இந்த முடிவை வந்து நான் சொல்லணும் அப்படின்னு தசரதர் சுமந்திரர்கிட்ட சொல்ல சுமந்திரருக்கு பெரிய இன்பதிர்ச்சி. மெதுவா தசரதன் அருகாமையில வந்து சுமந்திரர் ஒரு ரகசியம் சொல்லியிருக்காரு. அதை கேட்ட தசரதர் சுமந்திரரை பார்த்து, நிஜமாக தான் சொல்றீங்களா சுமந்திரரே, ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கு, இந்த யாகத்தை சீக்கிரமாக நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக தசரதர் செயல்பட ஆரம்பிச்சிருக்காரு. சுமந்திரர் சொன்ன அந்த சுவாரஸ்யமான ரகசியம் என்ன தெரிஞ்சுக்க இந்த பதிவை முழுசா பாருங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. சுமந்திரர் சொன்ன ரகசியம் இதுதான். கடலை போல பறந்து விரிந்திருக்கும் சாம்ராஜ்யத்தின் அரசனே, கிருத்தயுகத்துல பல ரிஷிகள் ஒன்னா கூடியிருக்கும் சபையில பிரம்மாவோட மானச புத்திரரான சனத்குமாரர் உங்களை பத்தி பேசுனதா நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சனத்குமாரர் யாருன்னா பிரம்மாவோட புத்திரர்கள்னு சொல்லப்படுற சனகாதி முனிவர்கள் நாலு பேர். அவங்க பார்க்கறதுக்கு ஐந்தாறு வயது குழந்தைகள் மாதிரி தான் இருப்பாங்க, நிர்வாணமாக தான் இருப்பாங்க. ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த முனிவர்கள். அந்த சனத்குமாரர் என்ன சொன்னார்னா, கஷ்யப மகரிஷிக்கு விபாண்டகன் அப்படின்னு பெயர் கொண்ட ஒரு ஞானி வந்து மகனா பிறப்பாரு.
அந்த விபாண்டக முனிவருக்கு மிகுந்த புகழ் பெறப்போகும் ரிஷ்யஸ்ரிங்கர் அப்படின்ற பெயர் கொண்ட ஒரு மகன் பிறப்பான். அவன் தன் தந்தையால் ஒரு வனவாசியைப் போலதான் வளர்க்கப்படுவான். எப்பொழுதுமே வனத்திலேயே தான் இருப்பான். வேதம் கற்கிறதும் தவத்தில் ஈடுபடுறதுமாக தான் அவனுடைய பொழுது வந்து கழியும். நாடு நகரத்தில் என்ன நடக்குது அப்படின்னு அவனுக்கு தெரியாது. அவன் தங்கியிருக்கிற வனத்தில் கிடைக்கிற கனிகள், கிழங்குகள், கீரைகள் போன்ற உணவுகளை உண்டுதான் அவன் வளருவான். நல்ல சுவையான உணவுகளை நகரத்தில் இருக்கிற மக்கள் உண்பது அவனுக்கு தெரியவே தெரியாது. வனவாசியாக வளர்றதுனால அவனுக்கு பெண்களை பற்றி தெரியாமையே தான் வளருவான். பெண்கள் அவனோட கண்ணில் பட்டாங்க அப்படின்னா தவம் செய்ய முடியாமல் அவனோட மனம் வந்து அலைபாயும் அப்படின்றதுனால அவருடைய தந்தை உலக விஷயங்கள் எதுவுமே அவனுக்கு சொல்லிக் கொடுக்காம தான் வளர்ப்பாரு. ரிஷிகளுக்கும் பிராமணர்களுக்கும் தலைவனாக போகும் அவன் இருவகை பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பான் அப்படின்னு சனத்குமாரர் சொன்னதா சுமந்திரர் வந்து தசரதர் கிட்ட சொல்லும்போது தசரத மகாராஜாவுக்கு ஒரு குழப்பம் வந்துருச்சான். ஏன்னா பொதுவாக பிரம்மச்சாரியம் அப்படிங்கிறது கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி மனசை வந்து கட்டுப்பாடோடு வச்சுக்கிட்டு ஒழுக்கமாக தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சு இறைவனை மட்டுமே தியானம் பண்ணிட்டு வாழ்கிற அந்த வாழ்க்கை முறை வந்து பிரம்மச்சாரிய வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு முறை என்ன அப்படின்னா, திருமணம் ஆனதுக்கப்புறம் கணவன் மனைவி ஒருத்தர் மேலே ஒருத்தர் பரஸ்பர அன்போடு இருக்கும்போது முக்கியமாக திதிகளில் முதல் திதியான பிரதமை, அமாவாசை, பௌர்ணமி, அப்புறம் கிரகண காலங்கள், அடுத்து ஒவ்வொரு மாதத்துலேயும் தான் பிறந்த நட்சத்திரம் வரும் அந்த நாள், இந்த மாதிரியான நாட்களில் ஒன்று கூடாமல் இருப்பது வந்து அதுவும் ஒரு வகையான பிரம்மச்சரியம் அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷ்யஸ்ரிங்கர் பெண்களையே பார்க்காதவர் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் எப்படி அவருக்கு கல்யாணமாகும் அப்படின்னு சொல்லி இந்த குழப்பம் வந்து தசரதரோட மனசில் போய்கிட்டு இருக்கும் போதேவும் சுமந்திரர் சனத்குமாரர் சொன்ன அந்த கதையை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வராரு. ஒரு பக்கம் ரிஷ்யஸ்ரிங்கர் இப்படி வனவாசியாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் அங்க தேசத்தில் ரோமபாதன் என்னும் மன்னன் வந்து ஆட்சி செய்வான். பெரும் சக்தியும் அதிகாரமும் ஒருத்தர்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அவங்க விரும்பினாலும் விரும்பாட்டாலும் எப்படியோ அகங்காரம் வந்து அவங்கள ஒட்டிக்கும். தன் சக்தி மீது கொண்ட கர்வத்தால் ரோமபாதன் அதர்ம காரியங்களை வந்து செய்வான். அதோட விளைவா அவனுடைய நாடு கொடும் பஞ்சத்தால் வந்து பாதிக்கப்படும். அவன் நாட்டில் வாழும் அனைத்து உயிர்களுக்குமே வந்து மரண பயம் பிடிக்கும். அங்கதேசம் முழுக்க இந்த கொடும் பஞ்சத்தால் பாதிக்கப்படும் போது மன்னன் மக்கள் படும் வேதனையை பார்த்து மனம் வருந்தி அவன் நாட்டில் இருக்கிற பண்டிதர்களையும் சாஸ்திரங்களை தெரிஞ்சவங்களையும் வந்து வரவழைத்து அவங்கள வணங்கி, சாஸ்திரங்களில் என்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும், நம்ம நாட்டு பஞ்சத்தை போக்க என்ன செய்ய வேணும், சரியான வழி ஏதேனும் சாஸ்திரத்தில் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு சொல்லுங்க, அதை நான் செய்ய சித்தமாக இருக்கேன் அப்படின்னு அவங்கள வணங்கி கேட்பான்.
அதுக்கு அந்த பண்டிதர்கள் ராஜாவை பார்த்து, ராஜா, விபண்டகரின் மகன் ரிஷ்யசிங்கன் சர்வ உபாயங்களும் தெரிந்தவன், மகா ஞானி, பெரிய தபஸ்வி. அவருக்கு உரிய மரியாதை கொடுத்து நம்ம நாட்டுக்கு அவரை அழைச்சிட்டு வந்து உங்களுடைய மகள் சாந்தையை வந்து அவருக்கு திருமணம் முடித்து அவருக்கு உரிய கௌரவத்தை கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம நாட்டை பிடிச்சிருக்கிற இந்த பஞ்சம் சூரிய ஒளிப்பட்ட பனி போல விலகிடும் அப்படின்னு அந்த பண்டிதர்கள் எல்லாம் அரசனுக்கு யோசனை சொல்லுவாங்க. இந்த யோசனையை ஏற்ற மன்னன் வந்து அங்க இருக்கிற அமைச்சர்களை பார்த்து, நீங்க அந்த ரிஷ்யசிங்க முனிவரை போய் பார்த்து முதல்ல அவருக்கு தகுந்த மரியாதையை கொடுத்து அப்புறம் நம்மளோட நாட்டோட நிலைமையை வந்து எடுத்து சொல்லி அவருக்கு புரிய வச்சு இங்கே அழைச்சுவாங்க அப்படின்னு சொல்லி மன்னர் வந்து கட்டளையிடுவார். இதை கேட்ட அங்கே இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் அந்த வீரியமான ரிஷியை நாங்கள் எப்படி போய் காட்டில் இருந்து கூட்டிட்டு வர்றது அப்படின்னு ரொம்ப தயங்குவாங்க. ஆனாலும் மன்னனோட ஆணையை வந்து மீற முடியாது அப்படின்றதுனால சிறிது நேரம் யோசிச்சு ஒரு அழகான திட்டம் தீட்டி அந்த திட்டத்தின் மூலமாக ரிஷ்யசிங்கரை வந்து அங்கதேசத்துக்கு அழைச்சிட்டு வந்துருவாங்க. அவருடைய கால் பாதம் அங்கதேசத்தோட எல்லையில பட்ட உடனேவும் அங்கதேசத்தோட பஞ்சமெல்லாம் பறந்து போகும். அங்கதேசம் மீண்டும் செழுமை பெறும் அளவுக்கு மழை வந்து பெய்யும். அதனால ரோமபாதன் ரிஷ்யசிங்கருக்கு தகுந்த மரியாதை கொடுத்து தன்னுடைய மகளான சாந்தையை வந்து அவருக்கு திருமணம் முடித்து கொடுப்பாரு. பெரும் தவ ஆற்றல் கொண்ட இந்த முனிவனையே அயோத்தியின் மன்னன் தசரதன் அவன் செய்யப்போகும் யாகத்துக்கு தலைமையேற்று நடத்தி கொடுக்கும்படி கேட்பான். இந்த முனிவனும் தன் மனைவியுடன் அயோத்தி சென்று தசரதன் செய்யவிருக்கும் அந்த யாகத்தை சிறப்பாக செஞ்சு நிறைவு செய்து கொடுப்பான். இதன் பலனா தசரதனுக்கு மிகவும் ஆற்றல் வாய்ந்த மாவீரர்களான நான்கு புத்திரர்கள் வந்து பிறப்பாங்க அப்படின்னு சுமந்திரர் சனத்குமாரர் சொன்ன அந்த விஷயத்தை வந்து தசரதர் மகாராஜா கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. இந்த நல்ல செய்தியை கேட்டுட்டு தசரதருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நம்முடைய மனவேதனை தீரப்போகுது அப்படின்னு சுமந்திரரை கட்டி தழுவி தன்னுடைய ஆனந்தத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. ஆனாலும் சுமந்திரர் ரிஷியசிங்கர் பற்றி இவ்வளோ விஷயம் சொன்னதுனால அந்த முனிவரை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வம் வந்து தசரதர் மனசில் அதிகமாயிருக்கு. அதனால் சுமந்திரர்கிட்ட அங்கதேசத்து அமைச்சர்கள் அப்படி என்ன திட்டம் தீட்டுனாங்க, ரிஷ்யசிங்கரை எப்படி அங்கதேசத்துக்கு வந்து வரவழைச்சாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. மன்னரே வாய்விட்டு கேட்டா சொல்லாம இருக்க முடியுமா? சுமந்திரர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அந்த அங்கதேசத்து அமைச்சர்கள் மன்னர் ரோமபாதர் கிட்ட, மன்னா, அபாயமில்லாத ஒரு வழியை நாங்கள் யோசிச்சு வச்சிருக்கோம். வனவாசியாக வாழ்ந்து வரும் அந்த ஆற்றல் மிக்க முனிவருக்கு பெண்களை பற்றியோ உலக விஷயமோ வேற எந்த சுகமோ அவருக்கு தெரியாது.
உங்களால் ஆதரிக்கப்பட்டு வரும் சில விலைமாதர்கள் கிட்ட அவரை பற்றி சொல்லி அவங்க மூலமாக அந்த ரிஷ்யசிருங்க முனிவரை நம்ம தேசத்துக்கு அழைத்து வர வழி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும். இதுதான் மன்னா எங்கள் திட்டம், இதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு அந்த அமைச்சர்கள் ரோமபாதரை பார்த்து கேட்க, எந்த ஒரு பாதகமும் இல்லாமல் நம்ம நாட்டுக்கு ஒரு நல்லது நடந்தால் சரி அப்படின்னு இந்த திட்டத்தை செயல்படுத்த மன்னரும் அனுமதி கொடுத்துருக்காரு. அமைச்சர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட சில அழகான நல்ல பாடல் பாடத் தெரிந்த இளம்பெண்களை முனிவர் தங்கியிருந்த அந்த வனத்துக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அங்கே முனிவர் தங்கியிருந்த அந்த ஆசிரமத்துக்கு கொஞ்சம் தள்ளி பக்கத்துலேயேவும் அவங்க குடில் அமைத்து தங்குறதுக்கு ஏற்பாடும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெண்கள் சாமர்த்தியமாக என்ன முடிவு பண்ணாங்கன்னா, நாமளே போய் அந்த சக்தி வாய்ந்த முனிவரை பார்த்து பேசி அவர் வேற ஏதோ ஒரு மனநிலையில இருந்து கோவப்பட்டு நம்மளை சபிச்சுட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகிடும். அந்த முனிவரே நம்மளை பார்க்குற மாதிரியான சூழல் அமைந்தாதான் சரியாக இருக்கும் அப்படின்னு அந்த தருணத்துக்காக காத்திருந்திருக்காங்க. ஆனால் அந்த பெண்கள் எதிர்பார்த்த சமயம் ரொம்ப சீக்கிரமாகவே அமைஞ்சிருக்கு. இந்த பெண்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக சிரித்து பேசிட்டு காடுகளில் இருக்கிற அந்த பூக்கள் எல்லாம் பறிச்சுக்கிட்டு இருக்கும் போது முனிவர் ரிஷ்யசிருங்கர் தற்செயலாக தன்னுடைய குடிலை விட்டு வெளியே வந்திருக்காரு. அப்போது அவர் கண்ணில் நல்லா அலங்காரம் பண்ணி அழகான சில இளம்பெண்கள் சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருந்ததை பார்த்துருக்காரு. இதுக்கு முன்னால் இந்த உலகத்தை பார்த்ததை விட இன்னைக்கு என்னமோ இந்த உலகம் ரொம்ப அழகாக காட்சி அளிக்கிற மாதிரி ரிஷ்யசிங்கருக்கு தோணியிருக்கு. நகரத்தில் வாழும் எந்த மனிதர்களையுமே ரிஷ்யசிங்கர் வந்து பார்த்தது கிடையாது. அதை விட முக்கியமாக இப்படி மனதை கவரும் வகையில் தோற்றம் கொண்ட அழகான இளம் பெண்களை ரிஷ்யசிங்கர் தன்னுடைய வாழ்நாளிலே பார்த்தது கிடையாது. ஆற்றலும் புகழும் நிறைந்த இந்த ரிஷி தங்களை மெய் மறந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றத அந்த இளம் பெண்கள் வந்து பார்த்துட்டாங்க. சரி, திட்டத்தோட அடுத்த கட்டத்தை செயல்படுத்த வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படின்னு இந்த பெண்கள் புரிஞ்சுக்கிட்டு மனசுல கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு இந்த ரிஷிக்கிட்ட போய் கொஞ்சம் பேச்சு கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. ரொம்ப அழகான கேட்கறதுக்கே இனிமையான குரல்ல பாடல்களை பாடிக்கிட்டேவும் இந்த ரிஷி பக்கத்தில் அந்த பெண்கள் வந்திருக்காங்க. முனிவரே, பார்க்கறதுக்கு பெரும் தபஸ்வி மாதிரி இருக்கீங்க, யார் நீங்க? ஆள் நடமாட்டமே இல்லாத இந்த அடர்ந்த காட்டு பகுதியில் நீங்க மட்டும் தனியாக எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு பயமே இல்லையா அப்படின்னு ரொம்ப அக்கறையாக கேட்குற மாதிரி கேட்டிருக்காங்க. மென்மையான குரல்ல அந்த பெண்கள் கேட்ட கேள்வியால மனமுருகி போன முனிவர், நான் விபாண்டக முனிவரோட மகன், என்னுடைய பேரு ரிஷ்யசிங்கன். காண்பதற்கு ரொம்ப இனிமையா இருக்கீங்களே, எங்களுடைய ஆசிரமம் இங்க பக்கத்துல சமீபத்துல தான் இருக்குது, கண்டிப்பா நீங்க அங்க வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சமயம் கைகூடி வந்துருச்சு அப்படின்னு உணர்ந்த அந்த பெண்கள் ரிஷ்யசிங்கரோட அந்த ஆசிரமத்துக்கு போகும்போது கூடவே நிறைய பலகாரங்கள், நல்ல சுவையான பதார்த்தங்கள் எல்லாம் எடுத்துட்டு போறாங்க.
முனிவரோட ஆசிரமத்துக்குள்ளே நுழையும் போது அவர் வரவங்களுக்கு நல்ல உரிய மரியாதையை கொடுத்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஆசனத்தை காட்டி அங்கே அமர வைக்கிறாரு. அந்த பெண்கள் எல்லாம் ரிஷியசிங்கர்கிட்ட ஏதோ பல வருடங்கள் நல்லா பழகினவங்க மாதிரி நல்லா சிரித்து சிரித்து பேசுகிறாங்க. அவரோட வாழ்நாள்லேயேவும் அன்னைக்கு தான் முனிவரோட மனம் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கு. ஒருவேளை விபாண்டக முனிவர் வந்தால் என்ன பண்ணுறது, பெரிய பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு நினச்ச அந்த பெண்கள், எங்களோட இடத்துல சில வேலைகள் எங்களுக்கு இருக்குது, அதை நாங்கள் போய் பார்க்கணும், இப்போ நாங்கள் விடைபெறுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முனிவர்கிட்ட தாங்கள் கொண்டு வந்த எல்லா பலகாரங்களையும் உணவுகளையும் வந்து கொடுத்துட்டு அவங்க கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போகும்போது அந்த முனிவரை பார்த்து அழகாக புன்னகை செஞ்சு அவரை கட்டி தழுவிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போகிறாங்க. முனிவரோட மனம் ரொம்ப சந்தோஷமாக இருந்ததும் அன்னைக்கு தான், ரொம்ப துன்பப்பட்டதும் அன்னைக்கு தான். அந்த பெண்கள் இவரை விட்டு பிரிஞ்சு போகிறத அவரால் வந்து தாங்கிக்கவே முடியல. அடுத்து எப்படா நாம் அவங்கள பார்ப்போம், அவங்க கூட நாம் பேசுவோம் அப்படின்னு முனிவரோட மனம் வந்து ஏங்க ஆரம்பிச்சிருக்கு. அவங்க கொடுத்துட்டு போன அந்த பலகாரங்கள்லாம் சாப்பிடும் போது ரொம்ப ருசியாக இருந்திருக்கு. நகரத்தில் வாழ்ந்த மக்கள் சாப்பிடும் உணவுகள் எதுவுமே அவர் சாப்பிடாததுனால இந்த உணவுகள் எல்லாம் ஒரு வகையான கனிகள் போலும் அப்படின்னு நினைச்சாராம். அந்த பெண்கள் மீது கொண்ட ஆர்வத்தினால அடுத்த நாள் காலையில் ஒரு பக்கம் விடியறதுக்குள்ளேயேவும் அந்த பெண்கள் தங்கியிருக்கும் இடத்தை நோக்கி முனிவர் போயிருக்காரு. முனிவரை பார்த்ததுமேவும் அந்த பெண்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முனிவர்கிட்ட நல்லா அன்பா கனிவா பேசி, எங்களுடைய நாட்டுக்கு நீங்க வரணும், அங்க இன்னும் பல வகையான கனிகளும் நல்ல சுவையான பதார்த்தங்களும் அதிகமாக இருக்கு அப்படின்னு ஏதேதோ சொல்லி அந்த அடர்ந்த காட்டு பகுதியிலிருந்து ரிஷ்யசிங்கரை பொடிநடையாவே அங்கதேசம் வரைக்கும் கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்கதேசத்தோட எல்லையில ரிஷ்யசிங்கரோட பாதம் பட்ட உடனேவும் அங்கதேசத்தை சுட்டெரிக்கும் கதிரவனை மறைத்து கருமேகங்கள் சூழ அந்த தேசமே குளிரும் வகையில மழை பெஞ்சிருக்கு. அந்த பெரும் தவசி நம்ம நாட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு ரோமபாதர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. அவரை இவரே நேரில் போய் பார்த்து அவருக்கு தகுந்த மரியாதை கொடுத்து தன்னுடைய தலை தரையில் படும்படி விழுந்து அவரை வந்து வணங்கி தன்னுடைய மகள் சாந்தையை வந்து அவருக்கு மனம் முடித்து கொடுத்துருக்காரு. மன்னவா, இதுதான் நடந்த கதை அப்படின்னு சுமந்திரர் சொல்லி முடிக்க தசரதர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. கொஞ்சம் கூட நேரம் கடத்தாம சீக்கிரமா அங்க தேசத்துக்கு புறப்பட வேண்டிய ஏற்பாடுகளை செய்யுங்க. அடுத்து நடக்க போகும் இந்த அஸ்வமேத யாகத்தை தலைமையை ஏற்று இந்த யாகத்தை ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நாமளே நேரடியாக அவர்கிட்ட போய் கோரிக்கை வைத்து அவரோட மனைவியோடு சேர்த்து நாம அயோத்திக்கு வந்து அழைச்சிட்டு வருவோம் அப்படின்னு தசரத மகாராஜா சுமந்திரர்கிட்ட ரொம்ப சந்தோஷமா சொல்லியிருக்காரு. அடுத்து ரிஷ்யசிங்கர் தன் மனைவியோடு அயோத்திக்கு வருவதும் அஸ்வமேத யாகம் எப்படி செய்யப்பட்டது அப்படின்னு ராமாயணத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.